வணக்கம் மக்களே! bigg boss முதல் ப்ரோமோ நல்ல ஒரு ப்ரோமோ அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா கண்டென்ட் இல்லையே என்ன பண்ணீங்க அப்படின்னு யோசிக்கும் போது இந்த ஒரு கேள்வி அப்படின்றது இதுக்கப்புறம் வரப்போற வாரங்கள்ல ஒவ்வொருத்தரையும் வந்து ஃபயர் மோடா ஆக்குறக்கான ஒரு சின்ன டாஸ்கா வந்து நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நேத்து ஒரு சில சம்பவங்கள் முரண்பாடு அது கூட கொஞ்சம் ஸ்மூத்தா போயிருச்சுன்னு வைங்களேன். இன்னைக்கான எபிசோட்ல வந்து கேட்கப்படுற முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஒருவேளை நீங்க எனக்கு ஓட்டு போடலனாலும் பரவாயில்ல மக்களே, ஆனா இவனுக்கு மட்டும் ஓட்டே போடாதீங்க அப்படின்னு நீங்க யார நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான பதிலையும் காரணங்களையும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. சோ அதுல முதல்ல எந்திரிச்சு சொல்றது யாரு அப்படின்னா deepak. சோ நார்மலாவே இப்ப தீபக்கா இருக்கட்டும், ஜாக்கா இருக்கட்டும், இல்லைன்னா முத்துவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் எழுந்து நின்னாலே கைத்தட்டல்கள் சும்மா காது கிழியுது அப்படின்னே சொல்லலாம். சோ அந்த விதத்துல இன்னைக்கு அவர் சொன்னதுமே வந்து Raanav தயவு செய்து Vote போடாதீங்க. ஏன்னா அவரு வந்து ஒரு கேம் பிளே அப்படின்ற வகையில அவர் ஒண்ணு பண்றாரு இல்லையா, அங்க இருக்கவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது, நமக்கு பார்க்க நல்லா இருக்கு அப்படின்னா. அதாவது சௌந்தர்யா ஒரு ஃபார்மேட்ல போறாங்க, கிட்டத்தட்ட அதே ஃபார்மேட்ல நானும் போறேன், அவளை நீங்க லைக் பண்றீங்கன்னா என்னையும் கொஞ்சம் லைக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. பட் அது டிஃப்ரெண்ட் இல்லையா, அது ஏன் புரியலன்றது தெரியல. மேபி அது அவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகுது, அதனால அவங்க சொல்றாங்க. அன்ஷிதா சேச்சியுமே ஆல்ரெடி அவங்க எப்பவுமே சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான், தயவு செய்து Raanav வெளியே அனுப்பிடுங்க மக்களே, Vote போடாதீங்கன்னு. சோ அததான் இந்த இடத்துல அவங்களுமே வந்து திரும்பவும் கண்டினியூவா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள். அதை தொடர்ந்து யாரு அப்படின்னா jacqueline முத்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல பிளேயர்ஸ் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் டிக்கெட் ஃபினாலே வரப்போகுது அப்படின்றதுனால இன்னும் இறங்கி ஆட போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இவங்க சொன்ன காரணங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா விஷாலா சொல்றாங்க. காரணம் என்னன்னா ரொம்ப சேஃப் கேம் ஆட்டார். ஏன்னா வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாருமே சொன்னது அதேதான், எதுவா இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி ஒரு ஆளை வச்சு அவங்கள விட்டு சொல்ல விட்டுட்டு அது மூலமா அவர் கடைசி வரைக்கும் வந்துடுறாரு. சோ அப்படி அந்த ஒரு காரணத்தினால இவர் தான் சார் வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்லி விஷாலுக்கு போக்கஸ் வச்சா விஷாலுக்கு செம்ம கடுப்பாகுது. ஏன்னா சவுண்டுக்கும் முதல்ல அவங்களுக்கும் ஆகல, ஆனா அது வந்து ஓரளவு முடிஞ்சிருச்சு. பட் ரீசெண்டா வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் மோதிக்கிட்டே தான் இருக்கு. சவுண்டு, ஜாக்கு, அருண் இந்த பக்கம் வரணுன்ற மாதிரி ட்ரை பண்ணாங்க, விஷால் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு. அவரு சௌந்தர்யாவை ஜாக்கிட்ட இருந்து பிரிக்கணும்ன்ற மாதிரி ட்ரை பண்ணி அவர் ஒரு கேம் ஆடினாரு. பக்காவான ஒரு கேம் பிளேயா தான் அதுவுமே ஓடிட்டு இருக்கு. என்ன ஒரு மறைமுகமான கேம் பிளே அப்படின்றது. பட் விஷால் மேல எல்லாருக்குமான கோவம் இந்த லவ் கண்டென்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இதை தவிர்த்து அப்படின்னு பார்க்கும்போது முத்து வந்து நெத்தி அடி பதிலடி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஏன் அவர் யார சொல்லியிருந்தாருன்னா சௌந்தர்யாவை சொல்றாங்க. காரணம் என்னன்னா தயவு செய்து Vote போடாதீங்க மக்களே சௌந்தர்யாக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் போடுற எஃபோர்ட் அளவுக்கு கூட சௌந்தர்யா எந்த எஃபோர்ட்டும் போடாம ஏதோ விளையாட்டுத்தனமா ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி இவ்வளவு தூரம் வர்றதுன்றது, அப்ப நாங்க ஒருத்தா எஃபோர்ட் போடுறவங்களுக்கு என்ன வேல்யூ இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி. இது நேத்தே நம்ம லைவ்ல டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். சோ அந்த ஒரு கேள்வியை தான் அவருமே கேட்கிறாரு. ஏன்னா ஒருத்தன் ஸ்மார்ட் ஒர்க் பண்றது அவனோட ஸ்ட்ராட்டஜி, ஹார்ட் ஒர்க் போடுறது இவனோட ஸ்ட்ராட்டஜி. பட் அந்த இடத்துல கம்பேரிசன் அப்படின்னு வரும்போது யாருக்கா இருந்தாலும் தோணும். இப்ப அதே தானே விஷாலுமே அவரு அந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஒர்க் போடுறாரு. அவங்க மூளையால வேலை செய்யறாங்க, இவங்க ஸ்ட்ரென்த்தால வேலை செய்யறாங்கன்ற ஒரு விஷயம் தான் நான் பாக்குறேன். சோ அது வந்து சௌந்தர்யாவுக்கு பயங்கர ஒரு ஷாக்கிங் மூமெண்ட் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ கேம் பிளே எப்படி மாறுதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா இந்த ஒரு பதில் அப்படின்றது எல்லாரோட மனசுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ அதை தொடர்ந்து அப்படின்னு பார்க்கும்போது வரும் வாரங்கள்ல கொஞ்சம் கடினமான வாரமா தான் மாறப்போகுது அப்படின்றது கிளியரா தெரியுது. சோ தயவு செய்து மக்களே, இவங்களுக்கு Vote போடுவாங்க, இவங்களுக்கு மட்டும் ஓட்டே போடாதீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற பர்சன் யாரு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.